சாமியை சுமக்கிற உடம்பு வெள்ளி செவ்வாய் நாட்கள்ல எது மாதிரியான மாற்றங்கள் தெரியும்? இந்த தேகத்துல சாமி இருக்குங்க. இந்த தேகத்துல ரத்தமும் சதையுமா உடலும் உணர்வா கலந்து நிக்கிற சாமி அதனுடைய சக்தியை வெளிப்படுத்தும், அந்த உடல்ல அந்த தேகத்துல வெளிப்படுத்தும். அது மாதிரியான மாற்றங்கள் என்ன அப்படிங்கிறதான் இன்னைக்கு நான் அறிஞ்சதை அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரி, சாமி மனுஷ மேல சாமி வருது அப்படின்னா இந்த தேகமானது அந்த தெய்வத்துக்கு சமானம். அதனாலதான் சாமி ஆடிகளுக்கு அந்த தெய்வம் அணிகிற ஆடைகளையும் ஆபரணங்களையும் அந்த சாமி போல அந்த சாமி ஆடி அருள்வாக்கு சொல்றதையும் காலங்காலமா நம்மளுடைய முன்னோர்கள் எல்லா குலதெய்வங்கள்லையும் அதை கொண்டு வந்திருக்காங்க. சரி, அப்படி இருக்கிற தேகம் மாற்றங்கள் எல்லா நேரங்கள்லையும் காட்டி கொடுக்கும். எது மாதிரியான நேரங்கள்ல காட்டி கொடுக்கும்? அந்த தெய்வம் மகிழ்ச்சியாக இருக்கும்போது அந்த தெய்வத்துக்கு ஏதாவது ஒரு சில வினைகள் ஏற்படும் போதும் அந்த தேகத்துல அதனுடைய அறிகுறிகளை காட்டி கொடுக்கும். சரி, ஏன் வெள்ளி செவ்வா அப்படின்னு சொல்றது காரணம் என்ன அப்படின்னா, பொதுவா சாமி வர்ற தேகம் சாமி ஆடி என்ன பண்ணுவாங்க, அந்த சாமி ஆடிக்கு ஒரு சில நாட்களை விரதமா இருந்து அர்ப்பணிப்பாங்க. அந்த நாட்கள்ல பெரும்பாலுமா வர்ற நாட்கள் தான் வெள்ளி செவ்வா. அந்த நாட்கள்ல என் புள்ள அதனுடைய தேகத்துல போய் நான் வாசம் பண்ணணும் அப்படின்னு அந்த சாமி இந்த உடல்ல வந்து தொட்டு போகும். அதனாலதான் அந்த வெள்ளி செவ்வாய்கள்ல அந்த சாமியாடிகளுக்கு மாற்றம் தெரியும். சரி, எது மாதிரியான மாற்றங்கள் தெரியும் அப்படின்னா, ஒரு சாமி அவர் இருக்காரு, அவர் வீட்லயோ அல்லது வேற ஏதாவது ஒரு ஆலயங்கள்லயோ அந்த தெய்வத்தை நினைச்சாலே உடம்பு ஜிம்மு ஜிம்முன்னு புல்லரிக்கும். தெய்வம் எப்படி தெய்வத்தை சுமந்து ஆடும்போது அந்த மனநிலை எப்படி ஒரு இன்பமான நிலையில இருக்குமோ, அதே நிலையில எப்போதெல்லாம் அந்த சாமி அந்த தேகத்தை தொடுதோ அப்போதெல்லாம் அவர்களுடைய மனநிலை இன்பமா மாறும். சரி, இது ஒண்ணு. இன்னொன்னு என்ன அப்படின்னா, அந்த சாமிய எப்படி பரிபூரணமா நினைச்சு வணங்கும் போது அந்த தெய்வம் ஒரு சில வார்த்தைகளை, ஒரு சில வாக்குகளை, ஒரு சில நடைமுறைகளை தெரியப்படுத்துறதுக்கு அந்த சாமியாடியோட தேகம் ஒரு மாதிரி அந்த தெய்வங்களுக்கு ஏற்ப அந்த உடல்நிலையில மாற்றத்தை கொடுக்கும். கருப்பசாமி அம்சமா, சுடலமாடை அம்சமா, முனீஸ்வர அம்சமா, சங்கிலி கருப்பன் சின்ன கருப்பனோட அம்சமா, எதுவாக இருந்தாலும் அந்த தெய்வம் உடம்புல இரும்பா மாறி முறுக்கேற மாதிரி ஒரு கணம் ஒரு நொடி அந்த உடல்ல மாற்றம் கொடுக்கும். ஒரு சில நேரங்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த சாமியாடி வீட்டுல அந்த தெய்வத்தை நினைச்சு வணங்கும் போது அவங்கள அறியாம ஒரு சில கொட்டாவி வரும். அதே சமயம் அவங்கள அறியாம ஒரு சில நேரம் அவங்களே அவர்களுடைய பல்ல கடிப்பாங்க. ஏன், எதுக்கு அப்படின்னா, தெய்வம் மேல நிக்கிறதுக்கு சாட்சியா அந்த மாற்றங்கள் தெரியும். சரி, இது இல்லாம அந்த இருக்கிற இடத்துல சாமி வந்திருக்கு, இந்த தேகத்துல நிக்குது அப்படிங்கிறதுக்கு சாட்சியா சவணங்கள் கொடுக்கும். பள்ளிகளும் உயிரினங்களும் நாம வளர்க்கிற ஆடு மாடு கோழி நாய் குதிரை யானை இது போன்று எதுவாக இருந்தாலும் நம்மை சுற்றி இருக்கிற வாகனங்கள் வந்தது சாமிதான், இந்த உடல்ல நிக்கிறது சாமிதாங்கிறதுக்கு ஆதாரமா சாட்சியா ஓசை எழுப்பும், அதனுடைய அறிகுறிகளை கொடுக்கும். சரி, இது இல்லாம ஒரு பெண் தெய்வம் இருக்கு, பெண் தெய்வத்தை சுமக்கிற ஒரு பெண்மணி இருக்காங்க அப்படின்னா அவர்களை அறியாம குளவை சத்தம் மணி அடிச்ச மாதிரி வரும். சாதாரணமா எல்லாராலையும் குளவை போற்ற முடியாதுங்க. அருள் இருந்தா தான் அந்த குளவை சரியா வரும். எப்போது அவர்கள் போடுற குளவை அவ்வளவு அழகா மணிமணியா வருதோ அப்ப அவர்கள் போடல அந்த குளவை, அவங்க மேல இருக்கிற சாமி போடுது. ஒரு ஆலயத்துல ஒரு தெய்வத்தை வணங்கும் போது ஒரு சாமியை வர வைக்கவோ அந்த சாமிக்கு பாதுகாப்பா மகிழ்ச்சி படுத்தவோ உற்சாகப்படுத்தவோ பெண்கள் போடுற குலவை ஒரு பெரிய ஒரு ஓசைக்கு சமம். பம்பையும் உரிமையும் மேலதாளங்கள்ல வராத சாமி கூட பெண்கள் இடுற அந்த குலவை சத்தத்துல அந்த சாமி வரும், பேசும். சரி, இது இல்லாம தவறான ஒரு செயல் நடந்திருக்கு, எல்லையில தவறான ஏதோ ஒண்ணு சாடி நிக்குது அப்படின்னா தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகள் தேகம் ஓங்கி ஒரு அவயத்தை கொடுத்து அந்த எதிர்மறை சக்தியை அந்த இடத்துல இருந்து விலக்கி விடும். தவறான நிகழ்வு எதுவாக இருந்தாலும் அந்த வெள்ளி செவ்வாய் நாட்கள்ல சாமி வந்த கணம் ஓங்கி இந்த பூமியை நோக்கி எல்லை தந்தா வானத்தை நோக்கி அந்த எல்லையை நோக்கி அவங்க கொடுக்கிற அந்த அபயம் இருக்குல்ல, அந்த அபயம் எதிர்மறை சக்திகளை ஓடி ஒளிய விடும். சரி, இது இல்லாம எது மாதிரியான மாற்றங்கள் தெரியும் வெள்ளி செவ்வாயில? எப்படி சொல்றது அப்படின்னா, வீட்டுல கிடைக்கிற அந்த நறுமணங்களும் சந்தன வாசமும் ஜவ்வாது வாசமும் சாம்புராணி வாசமும் பூக்களோட வாசமும் அந்த தெய்வத்தோட வாசத்தை அந்த இடத்துல பிரதிபலிக்கும். வெள்ளி செவ்வாய் நாட்கள்ல நாம போடுற விளக்குல சாமி பேசும். நாம நாம கொடுக்கிற அந்த தழுகையில, நாம இட்டு வணங்குற படையல்ல, நாம வைக்கிற பொங்கல்ல, நாம அந்த சாமிக்கு படையலுக்கு அதனுடைய பசிக்கு கொடுக்கிற பயறு வச்சையில அந்த சாமி பரிபூரணமா அதனுடைய தோற்றத்தை வெளிப்படுத்தும். சரிங்க, இது இல்லாம வெள்ளி செவ்வாய் நாட்கள்ல வேற எது மாதிரியான அந்த சாமியாடி உடல் தெரியும் அப்படின்னா, பேசுற சாமியா இருந்துச்சு அப்படின்னா அவர்கள் அந்த நாள்ல அருள்வாக்கு சொல்லுவாங்க.
மக்க வந்த மக்களுக்கு அருள்வாக்கு சொல்லுவாங்க. பெரும்பாலான சாமியாடிகள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில குறிப்பிட்ட நாட்கள்ல வெள்ளியா, செவ்வாயா, அமாவாசையா, பௌர்ணமியா அல்லது வளர்புறையா, அஷ்டமியா, நவமியா, இது போன்ற நாட்கள்ல அவர்கள் சொல்லும் வாக்கு அவர்களுக்குள்ள இருக்கிற சாமி சொல்ற வாக்கு நூத்துக்கு நூறு சதவிகிதம் அந்த அருள்வாக்கு பலிக்கும். சரிங்க. இது இல்லாம வேற என்ன அப்படின்னா, எப்போதெல்லாம் அந்த வெள்ளி செவ்வாய்கள்ல அவர்கள் வீட்டுல இருக்கிற இடத்துல ஏதாவது ஒரு இடத்துல அந்த தெய்வத்தை நினைச்சு வணங்குறாங்களோ அப்போது அந்த குலதெய்வம் எந்த எல்லையில, எந்த திசையில, எந்த காட்டுல, மேட்டுல எங்க இருந்தாலும், எத்தனை கடல் தாண்டி மலை மலை தாண்டி இருந்தாலும் அங்க இருக்கிற தெய்வம் அது மகிழ்ச்சி அடையும். அந்த மகிழ்ச்சிய இங்க வீட்டுல இருக்கிற குழந்தைகள் மூலமாக, முதியோர்கள் மூலமாக அதை வெளிப்படுத்தும், தெரியப்படுத்தும். சரிங்க. இது இல்லாம வெள்ளி செவ்வாய் நாட்கள்ல வேற எது மாதிரியான மாற்றங்களை அந்த இடத்துல காட்டி கொடுக்கும் அப்படின்னா, எப்படி சொல்றது, வராத சனமும் வீட்டுக்கு வர வைக்கும். அதே சமயம் அருளாளர் பெருமக்களை, சாமியாடி பெருமக்களை, நல்ல பெண்கள், அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா நல்ல இந்த வாவுக்கரசின்னு சொல்லுவாங்க, அது மாதிரி சுமங்கலி பெண்களோட வருகையா அந்த வாசல், அந்த இருப்பிடம் அந்த இடத்துல தெரியப்படுத்தும். சரி, இது இல்லாம எப்படி சொல்றது, நாளைக்கு செவ்வா அல்லது நாளைக்கு வெள்ளி எப்படின்னா அது முத நாள் இரவு அந்த தெய்வம் பேசும், கனவுல பேசும், நடந்ததை, நடக்க போறத, நடக்க இருக்கிறத கனவுல படம் போட்டு காட்டி கொடுக்கும். சரி, இது இல்லாம எப்படி சொல்றது, அந்த எல்லையில அந்த நாட்கள்ல சாமி பரிபூரணமா அந்த இருப்பிடத்துல பேசும். உத்தரவா, சோவியா, பூ கட்டி ஒரு வெள்ளை பூ, ஒரு சிவப்பு பூ, ஒரு குங்குமம், ஒரு விபூதி, ஒரு சோவி பிடிச்சு அவங்க சாமி கிட்ட உத்தரவு கேட்டாங்கன்னா அந்த உத்தரவு நூத்துக்கு நூறு சதவிகிதம் உண்மையான உத்தரவு அந்த சாமியை பேசும், அந்த உத்தரவை கொடுக்கும். எடுக்க முடியாத காரியங்களுக்கு தீர்வை கொடுக்கும், விடைய கொடுக்கும். செய்வமா வேணாமா அப்படிங்கிற ஒரு உறுதியான ஒரு நிலைய அந்த எல்லை அந்த உத்தரவின் மூலியமாக அந்த சாமி இந்த நாட்கள்ல பேசும். சரி, இது இல்லாம எப்படி எப்படின்னா ஒரு சில நாட்கள்ல இந்த நாட்கள்ல இந்த சாமி நடமாட்டம் இருக்குமப்பா, பவனி வரும், இந்த சாமி ஊர் சுற்றி வரும், விவசாய நிலங்களை காத்து வருங்கிற மாதிரி அந்த நாட்கள்ல எந்தெந்த எல்லையில அதனுடைய சாமி ஆடிகள், அதனுடைய வாகனங்கள், அதனுடைய குலமக்கள் இருக்காங்களோ அந்த நாட்கள்ல அந்த சாமி நடமாடி அந்த எல்லையில போய் அப்படியே ஒரு பார்வை பார்த்து வரும். அதை உணர முடியும். நம்ம வீட்டுக்கு நைட்டு சாமி வந்துச்சுன்னு காலையில இருக்கிற மக்க வாயால கேட்க முடியும். சரி, இது இல்லாம வெள்ளி செவ்வாய் நாட்கள்ல எப்படி சொல்றது, எந்த சாமி எந்த சாமிக்கு எந்த முன்னோர்கள் காலங்காலமாக அந்த சாமியை செஞ்சாங்களோ அந்த சாமியை இப்ப வழிபடாம இருந்தாலும் அந்த நாட்கள்ல அதனுடைய வரலாறுகளை, பிறந்த கதை, வளர்ந்த கதை, இனி இப்ப இருக்கிற கதை, இது நடந்தது எல்லாத்தையும் அந்த நாட்கள்ல எல்லாத்தையும் தெரியப்படுத்தி மக்களுக்கு ஒரு தெளிவை கொடுக்கும், குழப்பத்தை விளக்கி கொடுக்கும். இது மாதிரி தெய்வத்தை சுமக்கிற சாமியாடியோட உடல் எந்த நேரமும் அந்த தெய்வத்தோட ஈர்ப்போடையே இருக்குங்க. நடந்ததை அழகா அப்படியே படம் போட்டு காட்டி கொடுக்கும். எப்படி சாமினா சாதாரணமானது அல்ல, ஆதியில அருள்வாக்கு சொன்ன சாமி, எல்லா மக்களையும் காத்து நின்ன சாமி அப்படிங்கிறத அவர்களுடைய அந்த சாமியாடிகளுடைய தோற்றத்தை வச்சு, செயலை வச்சு, எண்ணத்தை வச்சு அழகா அந்த சாமியோட சக்தியை எல்லா மக்களும் வாய் திறந்து வாய் மேல பல்ல போட்டு புகழ்ந்து பாடுற மாதிரி அதனுடைய சக்தியை வெளிப்படுத்தி கொடுக்கும். குலதெய்வங்கிறது சாதாரணமானது அல்ல. சா மனுஷனை தொடு மனுஷனை தொட்டு இருக்கிற அந்த சாமியாடிகள், அதுக்குத்தான் அந்த சாமிக்கு சமானம்னு சொல்ல காரணம் ஏன் அப்படின்னா, உடலும் சதையும் நாடி நரம்பும் உடலும் உணர்வுமா அந்த சாமி பரிபூரணமா சாமியாடிகிட்ட பேசுறதுதான் இது எல்லாத்துக்கும் காரணம்னு சொல்லி இந்த பதிவை சாமியாடி பெருமக்களுக்கு வெள்ளி செவ்வாய் மற்றும் மற்ற நாட்கள்ல விரதம் பிடிக்கிற அந்த பெருமக்களுக்கு நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.